அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களோடு கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களையும் அன்போடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்னைக்கு இவ்வளோ சுதந்திரமாக மகிழ்ச்சியாக இருக்க காரணம் நம்மோட சுதந்திர போராட்ட தியாகிகள், அவர்களுடைய கடின உழைப்பும் கடின போராட்டமும் அவர்களுடைய வெற்றி தான் நமக்கு இன்றைக்கு நாம் சுதந்திரமாக இருக்க காரணம். அதனால் நம்ம அன்னைக்கு சுதந்திரம் வாங்கின அன்னைக்கு நம்மளால் பாட முடியல, இப்போ பாடுவோம். என்னன்னு, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு, எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. அப்படி கம்பீரமாக பாடுங்க எல்லாரும். எப்பவும் நாம் அனைவரும் இந்தியர், எல்லாரும் எப்பவும் சந்தோஷமாக ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருக்கணும். ஜெய்ஹிந்த்.